ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு நீங்கள் எழுதுங்கள், எங்களுக்கு நீங்கள் அதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் உயர்த்த அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லூக்கா சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது ஒரு ஜெபம். இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்ததான ஒரு ஜெபம். நமக்கும் தேவன் கற்றுக் கொடுக்கிறதான ஒரு ஜெபம். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நோக்கி எப்பொழுது நாம் வேண்டிக் கொண்டாலும் அவர் நமக்கு பதில் செய்வார், நம்முடைய விண்ணப்பங்களுக்கு அவர் இரக்கம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. வேதம் நமக்கு சொல்லுகிறதான ஆணித்தரமான அடையாளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்களுக்கு, எனக்கு என்று சொல்லாமல் எங்களுக்கு என்று இந்த வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய நன்மையும் மேன்மையும் ஆசீர்வாதமும் வேண்டிய ஆமென் ஸ்தோத்திரம் கிருபைகளும் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்திற்கும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் உங்கள் மூலம் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வசனத்துல ஒரு வார்த்தை அழுத்தமாய் போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம், வேண்டிய ஆகாரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்ளுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் என்று கர்த்தரை குறித்து நம்ம வாசிக்கிறோம். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று ரூத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பயப்படாதே, இப்போது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அப்படி என்றால் நாம் வேண்டுகிற காரியத்தை, வேண்டிய காரியத்தை, நாம் விரும்புகிற ஒரு காரியத்தை, நமக்கு விருப்பமான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் செய்வதற்கு நம்முடைய பரலோக பிதா அவர் உண்மையுள்ளவராக ஆண்டவர் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன் என்று ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். இந்த நாளிலும் கர்த்தர் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்கள் வரைக்கும் தந்தவர் இந்த நாளிலும் நீங்கள் என்ன வேண்டுகிறீர்களோ அதை உங்களுக்கு தர கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நமக்கு இன்னது வேண்டியது என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு என்ன வேணும், உங்களுடைய சூழ்நிலை என்ன, உங்களுடைய காரியம் என்ன, உங்களுக்கு இன்னது வேண்டியது என்பதை அறிந்திருக்கிற தேவன் இன்றைக்கு அதை உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை சந்தோஷப்படுத்த அவர் உண்மையுள்ளவர், அப்படியே செய்வாராக. எங்கள் தெய்வமே, இந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வதித்து இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படியே இந்த வார்த்தையை நீர் நிறைவேற்றி நன்மையாய் நீர் மாற்றி தந்தருளும். நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.